மாமியாருக்காக மருமகன் நடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம்.
நீ போ மீனா, காஃபி போட்டியா?
போட்டு எடுத்து வரேன்.
ஆ, போய் எடுத்து வா, எடுத்து வா.
ஆனா என் மாமியாருக்காக நிக்கலாம்.
என் செல்ல குட்டிடி நீ பாசக்கோரி.
டேய் மனோஜ்.
ம் என்னடி பாத்துக்கிட்டே இருக்க? முத்தம் கொடுத்தா திருப்பி பச்சைக்குன்னு முத்தம் கொடுக்கணும்.
ரோகிணி, என்ன திடீர்னு டேலா சொல்றேன்?
டேய், நான் ரோகிணி இல்லடா, நான் தான்டா கல்யாணி.
ஏன்டி
கல்யாணியா? நீ எதுக்கு இப்ப இங்க வந்த?
நீ வேணும் எதுவும் பண்ணல?
என் பையனுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வருவேன்டா.
உன் பையனுக்கு தான் எதுவும் பிரச்சனை இல்ல,
என்ன தெரியுமா?
சரி, அப்போ நீ கால் பண்ண வேண்டியதானே?
அவன் நல்லா தானே இருக்கான்.
அவ ஏதாவது சொல்லிடுவானோன்னு பயமா இருக்கு.
அதெல்லாம் அந்த பிள்ளை ஒன்றும் சொல்லாது.
நீயும் உன் அம்மாவும் சேர்ந்து என் பையனை தொலைக்க பாக்குறீங்களா? டேய்,
இங்கதான் இருக்க, இங்கதான் இருக்க.
ஃபோன் பண்ணு.
உன் அம்மா என் பையனை எங்கேயாவது கொண்டு போய் தொலைச்சிட்டு வந்துருந்தா நீயும் அதுக்கு தலையாட்ட.
யாருன்னு பாக்குறேன்.
என்னடா என் பையனை விரட்ட பிளான் பண்றியா?
இல்ல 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 இல்ல, அது
இன்னொரு தடவை அம்மா சொல்றதுக்கெல்லாம் நீ தலையாட்டின அப்புறம் அம்மாவோட தலை இருக்காது.
ஏ மீனா, இனி யாருக்கு ஃபோன் பண்றியோ அவன் நேர்லயே வந்தாரு. வாடா பாப்பா.
இல்ல, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத.
உன்னை கஷ்டப்படுத்த நீ மட்டும் நேரமா உங்க அக்கா பயங்கர கோவம்.
நான் அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்கல. நான் சும்மா என் அம்மாவுக்காக சொன்னேன்.
இங்க மட்டும் என்னவா அக்கா கிட்ட கோச்சுக்கிட்ட? உடனே அக்கா வீட்டுக்கு போகணும், அக்காவை பார்க்கணும்னு ஒரே
டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீயும் உன் பிஏவும் சேர்ந்து என் பையனை மும்பைக்கு அனுப்ப பிளான் பண்ணல நீ.
அது உனக்கு எப்படி தெரியும்?
நான் எல்லா இடத்துலயும் இருப்பேன்.
சாமி தான் எல்லா இடத்துலயும் இருக்குன்னு சொல்லுவாங்க, பேய் கூட இருக்குமா?
ம், எனக்கு எல்லாம் தெரியும். இங்க பாரு, என் பையன் இந்த வீட்லயே சந்தோஷமா இருக்கணும். அது உன் கையில தான் இருக்கு. அதே மாதிரி உன் அம்மாவோட உயிர் என் கிட்ட தான் இருக்கு. என் பையனை கொண்டு போய் எங்கேயாவது தொலைக்கணும்னு பிளான் பண்ண உன் அம்மாவோட உயிர் போயிடும். அப்புறம் காசியில போயோ கங்கையில போயோ தான் உன் அம்மாவோட அஸ்தியை கரைக்க வேண்டியதா இருக்கும். புரியுதா?